எல்லோரும் இந்த கிரந்தங்களை தினமும் அத்தியனம் பண்ணணும், பாராயணம் பண்ணணும், கொஞ்சம் சமயம் அதுக்காக வச்சுக்கணும். இது ஒரு நியமம். லௌகிக பிர- பிரபஞ்சத்துக்கு போன போது எல்லாரும் கணக்கு போடுறார், எல்லாத்துக்கும் கணக்கு போட்டுட்டு இருக்கா. நான் இத்தனை மணிக்கு இங்கே போகணும், அங்கே வேலை பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், நான் இவ்வளவு படிக்கணும், ஒரு மாசத்துல இவ்வளவு படிக்கணும், ஒரு வருஷத்துல இது படிக்கணும், ரெண்டாவது வருஷத்துல செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகணும், மூணு மூணு நாலு அஞ்சு பத்தாவது பதினொன்று பன்னெண்டு இன்ஜினியரிங் அது இது எல்லாத்தையும் படிச்சு அது எல்லாத்துக்கும் கணக்கு போடுறார். ஒரு நாள் வித்தியாசமாச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவார் எல்லாரும். ஐயோ எனக்கு ஒரு நாளைக்கு இன்னைக்கு எனக்கு அட்டெண்டன்ஸ் போச்சு, நீங்க குழந்தைகளை எங்க கூட்டிட்டு போலாமே, இல்ல ஒரு நாள் அட்டெண்டன்ஸ் போயிடும், ஒரு நாள் அட்டெண்டன்ஸ் கம்மி ஆயிடுத்தானா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். எக்ஸாம்ல அவனால பாஸ் பண்ண முடியலன்னா எனக்கு ஒரு வருஷம் வேஸ்ட் ஆச்சு, ரொம்ப வருத்தப்படுவார். அதுல எல்லாம் கணக்கு போட்டு இருக்கார். வேலைக்கு போயிட்டு இருக்கார், இந்த வருஷம் வேலை பண்ணிருக்கேன், இந்த வருஷம் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், கொடுக்கலைன்னா திருப்பி வருத்தப்படுவார். இந்த வருஷம் எனக்கு கொடுக்க வேண்டி இருந்தது, இன்னொருத்தனுக்கு கொடுத்திருக்கேன், ஆனா எனக்கு கொடுக்கலையே, இந்த வருஷத்துல இது கிடைக்கணும் அது கிடைக்கணும், எல்லாத்துக்கும் கணக்கு இருக்கு. இந்த லௌகிகமான விஷயத்துல என்னெல்லாம் கணக்கு போட்டு இருக்கோமோ அது எல்லாமே வெறும் நாம் இந்த சரீரத்துல இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும்.